மிருகசிரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவரா நீங்கள்? உங்களைப் பற்றி முழுமையான வீடியோ இது. AstroTamil Jai Vyasa ஸ்ரீயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தை பார்த்துக் கொண்டு இருக்கிறோம். பஞ்சாங்கத்தில் உள்ள நட்சத்திரத்தில் மிருகசிரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களைப் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம் வாருங்கள். சிரிஷம் நட்சத்திரத்தின் சில காரகத்துவங்களை பார்ப்போம். வாயை அதிபதியாகவும் தாமச குணமும் உடைய மிருகசிரிஷம் நட்சத்திரத்தின் முதல் 2 பாதங்கள் ரிஷப ராசியிலும் அடுத்த 2 பாதங்கள் மிதுன ராசியிலும் இடம்பெறும். இதன் தெய்வம் சோமன் மற்றும் சந்திர சூடேஸ்வரன் ஆவார். இது தேவகணம் நட்சத்திரம் ஆகும். இதன் தமிழ் பெயர் மாந்தலை. இதன் அர்த்தம் மான் தலை என்பது ஆகும். இதன் மிருகம் பெண் சாரை பாம்பு மற்றும் இதன் பறவை கோழி ஆகும். இதன் மரம் பாலில்லாத கருங்காலி மரம் ஆகும். இத்தகைய காரகத்துவங்களைக் கொண்ட மிருகசிரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பொது குணங்களைப் பற்றி பார்ப்போம் வாருங்கள். இரத்த காரகனான செவ்வாயின் நட்சத்திரம் மிருகசீரிஷம் என்பதால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அசாத்திய துணிவும் யாருக்கும் பயப்படாத குணமும் இருக்கும். மொழி இனப்பற்று அதிகம் உடையவர்கள். கண்டம் விட்டு கண்டம் சென்றாலும் தாய் நாட்டை மறக்காதவர்கள். எப்போதும் நியாயத்திற்காக குரல் கொடுப்பவர்களாக மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள் இருப்பார்கள். தவறுகள் எங்கு நடந்தாலும் தட்டிக் கேட்பார்கள். எப்பொழுதும் பரபரப்பாக செயல்பட்டுக் கொண்டே இருப்பார்கள். பேச்சு ஆற்றலால் பகைவரையும் நண்பராக்கிக் கொள்வார்கள். இவர்கள் எங்கிருந்தாலும் பிறரின் கவனத்திற்குரிய நபர்களாக இருப்பார்கள். யார் சொல்லுக்கும் கட்டுப்படாமல் சுய சிந்தனையோடு எடுக்கும் காரியங்களை செய்து முடிப்பார்கள். அபார நினைவாற்றல் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தாலோ அல்லது கேட்டாலோ கிரகித்துக் கொள்ளும் மன ஆற்றல் மிக்கவர்களாக இருப்பார்கள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முன் கோபம் அதிகமாக இருந்தாலும் மற்றவர்களிடம் தாழ்ந்து நடக்கும் பண்பும் தவறை கண்டால் தயக்கமின்றி தட்டி கேட்கும் தைரியம் இருக்கும். எப்பொழுதும் இளமையாக இருப்பவர்கள், உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பவர்கள், புத்திக்கூர்மை, அளவு கடந்த ஊக்கம், பேச்சுத் திறமை உள்ளவர்கள், அன்பு, நட்பு, பாசம் உள்ளவர்கள், தனக்கென ஒரு தனி வழியை தேர்ந்தெடுத்து நடப்பவர்கள், உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள், மேலும் தன்னை தானே வழிநடத்திக் கொள்ளும் திடமான நம்பிக்கை கொண்டவர்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இயற்கையிலேயே கடின உழைப்பாளிகள் ஆவார்கள். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும் வரை பின் வாங்க மாட்டார்கள். இவர்கள் ஒரு சிறந்த ஆராய்ச்சியாளர்கள். எதையும் ஆராயும் நோக்கம் இவர்களிடம் அதிகமாகவே இருக்கும். ஆன்மீகம், உளவியல் மற்றும் உணர்ச்சிகளை குறித்து சிந்தனையும் மேலும் அதை பற்றி அறியும் ஆர்வம் கொண்டிருப்பார்கள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தன்மையான, அடக்கமான, குதூகலமான, நட்பான, கலகலப்பான குணங்களைக் கொண்டவர்கள். வாக்குவாதங்களையும் சண்டைகளையும் கருத்து வேற்றுமைகளையும் முடிந்த அளவு தவிர்ப்பார்கள். சிந்தனைகள் நியாயமானதாகவும் பாகுபாடு இன்றி உண்மையாகவும் இருக்கும். கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதில் சிறந்து விளங்குவார்கள். தலைமை பண்புகள் நிறைந்திருக்கும். எல்லா காரியங்களையும் திட்டமிட்டு தொடங்குவதுடன் அதில் உள்ள சிக்கல்களை சரி செய்வார்கள். மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள் எதிலும் துணிச்சலாக செயல்பட்டு வெற்றிகளை ஈட்டுவார்கள். செய்கின்ற வேலைகளில் ஒழுக்கம், விதிகளை கடைபிடித்து செயல்படுவதல் போன்ற நல்ல குணங்கள் இருக்கும். பள்ளிக்கூட பாடங்களில் ஆர்வம் அதிகமிருக்காது. உலக விஷயங்களை கற்றுக்கொள்வதில் பேராவல் இருக்கும். சிலருக்கு பள்ளி, கல்லூரி கல்விகளை முழுமையாக முடிக்க முடியாத சூழ்நிலையும் உண்டாகும்.
கலப்பு மணம் மற்றும் பிறர் அழகை ரசிப்பது தவறல்ல என்னும் கொள்கை உள்ளவர்கள் எனலாம். மேலும் இவர்களின் பலருக்கு மருத்துவர் ஆகும் கனவு பலிக்காமல் போகும் வாய்ப்பு உண்டு. உற்சாகத்துடனும் மகிழ்ச்சியுடனும் இருப்பவர்கள், மற்றவர்களிடம் மரியாதை மற்றும் பண்போடு பழகக்கூடியவர்கள், நல்ல பேச்சு திறமை உடையவர்கள், கொஞ்சம் கர்வம் மற்றும் திமிரும் உடையவர்கள், உறுதியான உடல் அமைப்பை உடையவர்கள், ரகசியங்களை பாதுகாப்பவர்கள், தீர்மான அறிவினை உடையவர்கள், தாய் மற்றும் தந்தை மீது பாசம் கொண்டவர்கள், எதிரிகளையும் தனக்கு துரோகம் செய்தவர்களையும் காத்திருந்து சமயம் பார்த்து பழிவாங்கும் குணம் உண்டு. மேலும் எதிரிகளின் வீழ்ச்சியைக் கண்டு மிகவும் ரசிப்பார்கள். மிருகசிரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்ற பொருத்தமான தொழில்கள் என்ன என்று பார்ப்போம் வாருங்கள். மிருகசிரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புது புது முயற்சிகள் செய்து பார்ப்பதில் ஆர்வம் இருந்து கொண்டே இருக்கும். அதே சமயம் எந்த தொழில் செய்தாலும் அதில் உச்சம் பார்க்காமல் ஓய மாட்டார்கள். என்றாலும் எந்த தொழிலையும் நிரந்தரமாகச் செய்ய மாட்டார்கள். அடிக்கடி தொழிலை மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். விவசாய இயந்திரத் தொழில், பூமி தொடர்பான இயந்திரங்கள் அதாவது பொக்லைன் தொழில், விவசாய இடுபொருள் வியாபாரம், பதிப்பகம், அச்சுத் தொழில், பத்திரிகை தொழில், பேச்சுத் தொழில், நம்பிக்கை மற்றும் உற்சாகம் தரும் பேச்சு மற்றும் எழுத்துத் தொழில், உயர்தர உணவகங்கள், பெண்கள் விடுதிகள், உயர்தர மது விடுதிகள், மணமகள் மன்றம் போன்ற தொழில்கள் இவர்களுக்கு ஏற்றது எனலாம். மிருகசிரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று சுயநலவாதிகள் என்றாலும் செய்யும் உத்தியோகத்தில் நெறிமுறை தவறாமல் நடந்து கொள்வார்கள். நினைத்த காரியத்தை நிறைவேற்றும் ஆற்றல் இருக்கும். இவர்களுக்கு நாட்டியம், நாடகம், சங்கீதம் போன்றவற்றில் அதிக ஆர்வம் இருக்கும். வண்டி வாகனங்களை வேகமாக ஓட்டிச் செல்வதில் அதிக ஆர்வம் இருக்கும். மேலும் இவர்கள் கடின உழைப்பாளிகள். பேச்சாலும் செயலாலும் அனைவரையும் கவர்ந்திழுப்பார்கள். கற்பூர புக்தி உண்டு என்று கூறலாம். இவர்கள் பணம் மற்றும் படிப்பு போன்றவற்றில் குறைவாக இருந்தாலும் தான் நிறைவாக வாழ்வதாகவே காட்டிக்கொள்வார்கள். ஆன்மீகம், ஞானம், ஜோதிடம், இறை உணர்வு, புரியாத புதிர்களுக்கும் விடை காணுதல் இவையெல்லாம் மிருகசீரிடத்தில் பிறந்தவர்களின் சிறப்பு அம்சங்கள் ஆகும். மிருகசிரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரி குடும்ப வாழ்க்கை அமையும் என்று பார்ப்போமா? மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களில் பெரும்பாலோர் குடும்பத்தில் விட்டுக் கொடுக்கும் பண்பில்லாதவர்களாக இருப்பார்கள். இதனால் கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறைவாகவே இருக்கும். அடிக்கடி மன சஞ்சலங்களும் கருத்து வேறுபாடுகளும் உண்டாகும். அதனால் மனக்கசப்பு ஏற்படும். வெளி நபர்களிடம் விட்டுக் கொடுக்கும் பண்பிருக்கும். அளவிற்கு வீட்டில் உள்ளவர்களிடம் விட்டுக் கொடுத்து நடக்க மாட்டார்கள். உரிய வயதிலேயே திருமணம் முடியும். வாழ்க்கை துணை வசதி படைத்த குடும்பத்தைச் சேர்ந்தவராக இருப்பார்கள். பொதுவாக இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களின் வாழ்க்கை துணை வசதி படைத்த குடும்பத்தைச் சேர்ந்தவராக இருப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் பிள்ளைகளுக்காக சொத்து சேர்ப்பார்கள். வீட்டில் அதாவது வாழ்க்கை துணை மற்றும் பிள்ளைகளிடம் மிகவும் கராராக நடந்து கொள்வார்கள். சோதனைகள் அடுக்கடுக்காக வந்தாலும் கூட அதை அனாயசமாக கடந்து விடுவார்கள். எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எளிதாக எடுத்துக்கொண்டு வாழும் ஆற்றல் கொண்டவர்கள் மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள். பொதுவாகவே தாயன்பு அதிகம் கொண்டவர்களாகவும் தந்தை மீதான அன்பும் பக்தியும் மிக அதிகம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள்.
உணவை வேகமாக சாப்பிடுபவர்கள் இவர்கள் எனலாம். என்றாலும் ருசி அறிந்து சாப்பிடுவார்கள். பொதுவாக இவர்களின் வாழ்க்கையில் செல்வம் செல்வாக்கிற்கு பஞ்சம் இருக்காது. ஆடம்பர பொருட்களை எல்லாம் வாங்கி போட்டு சொகுசான வாழ்க்கை வாழ்வார்கள். மேலும் பொதுவாக இவர்களது திருமண வாழ்வு இனிமையாக இருக்கும். மிருகசிரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் நட்பை பற்றி பார்ப்போம். மிருகசிரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இயல்பாகவே நகைச்சுவை உணர்வு அதிகம் கொண்டு இருப்பார்கள். மேலும் மற்றவர்களுக்கு விட்டுக் கொடுக்கும் குணம் இவருக்கு உண்டு. எனவே இவர்களை சுற்றி எப்போதும் நண்பர்கள் இருந்து கொண்டே இருப்பார்கள். பொதுவாக இவர்களுக்கு அதிக நண்பர்கள் எப்போதும் இருப்பார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இவர்களின் நட்பு நட்சத்திரங்கள் என்று பார்க்கும்போது திருவாதிரை, சுவாதி, சதியம் இந்த நட்சத்திரக்காரர்களை நட்பு வைத்துக் கொள்ளலாம். மேலும் இந்த நட்சத்திரங்களின் பிறந்தவர்களை திருமணம் செய்து கொள்வதும் நல்லது. அதேபோல் இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் நல்ல காரியங்கள் செய்தால் வெற்றி பெறலாம். பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களும் நல்ல நண்பர்களாக இருப்பார்கள். மேலும் இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் பயணங்கள் மேற்கொள்வது சிறப்பாக இருக்கும். கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்களும் நல்ல நண்பர்கள் என்று தான் சொல்ல வேண்டும். இந்த நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் தொழில் மற்றும் வியாபார ரீதியான பயணங்கள் அல்லது செயல்கள் இரட்டிப்பு லாபம் தரும். அடுத்து தவிர்க்க வேண்டிய நட்சத்திரங்களை பற்றி பார்ப்போம் வாருங்கள். மிருகசிரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தவிர்க்க வேண்டிய நட்சத்திரங்கள் என்று பார்க்கும்போது மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரக்காரர்கள் டென்ஷனை உருவாக்குவதுடன் மனம் சங்கடப்படும் நிலை உருவாக்குவார்கள். எனவே அவர்களுடன் பழகுவதும் திருமணம் செய்து கொள்வதையும் தவிர்த்தல் நல்லது. புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களால் பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். மேலும் இந்த நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் பொது மற்றும் மற்றவர்களின் பிரச்சனைகளில் தலையிடக்கூடாது. ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திரக்காரர்களிடம் பழகினால் அவர்களுக்கு தான் நல்லது. மேலும் இந்த நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் செய்யும் வேலைகளால் மற்றவர்கள்தான் ஆதாயமடைவார்கள். உங்களை பொறுத்தவரை ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சக்கூடியதாக இருக்கும். பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரக்காரர்களின் நட்பை அறவே தவிர்க்க வேண்டும். இவர்களால் கடும் பாதிப்பு உண்டாகலாம். ராசி மிருகசீரிஷ நட்சத்திரம் 1 மற்றும் 2ஆம் பாதங்களில் பிறந்த பெண்களுக்கு திருமணம் செய்ய பொருந்தும் ஆண் நட்சத்திரங்கள் அசுவனி, ரோகிணி, சுவாதி, உத்திரட்டாதி, பரணி, கார்த்திகை, உத்திரம், அஸ்தம், அனுஷம், உத்திராடம், சதியம், பூரட்டாதி, ரேவதி, விசாகம், கேட்டை, மூலம், திருவாதிரை, புனர்பூசம் ஆகும். ரிஷப ராசி மிருகசீரிஷ நட்சத்திரம் 1 மற்றும் 2ஆம் பாதங்களில் பிறந்த ஆண்களுக்கு திருமணம் செய்ய பொருந்தும் பெண் நட்சத்திரங்கள் அஸ்தம், ரோகிணி, திருவாதிரை, புனர்பூசம், உத்திரம், அனுஷம், கேட்டை, திருவாதிரை, ஆயில்யம், விசாகம், பூராடம், பூரட்டாதி, பரணி, சதியம், கார்த்திகை 2, 3, 4 மட்டும், ரேவதி, அசுவனி, மூலம் ஆகும். மிதுன ராசி மிருகசீரிஷ நட்சத்திரம் 3 மற்றும் 4ஆம் பாதங்களில் பிறந்த பெண்களுக்கு திருமணம் செய்ய பொருந்தும் ஆண் நட்சத்திரங்கள் அசுவனி, ரோகிணி, உத்திரம், அஸ்தம், உத்திரட்டாதி, பரணி, கார்த்திகை, திருவாதிரை, சுவாதி, அனுஷம், மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், சதியம், ரேவதி, புனர்பூசம், விசாகம், கேட்டை, பூசம் ஆகும். மிதுன ராசி மிருகசீரிஷ நட்சத்திரம் 3 மற்றும் 4ஆம் பாதங்களில் பிறந்த ஆண்களுக்கு திருமணம் செய்ய பொருந்தும் பெண் நட்சத்திரங்கள் அஸ்தம், உத்திரம், திருவாதிரை, புனர்பூசம், ஆயில்யம், சுவாதி, பூராடம், திருவோணம், பூசம், ரோகிணி, விசாகம், பூரட்டாதி, கேட்டை, சதியம், மூலம், சுவாதி, ரேவதி, பரணி, கார்த்திகை ஆகும். 10 பொருத்தங்களை விட மன பொருத்தம் மிக முக்கியம் ஆகும். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் ஆரோக்கியம் பற்றி பார்ப்போம். ஆரோக்கியம் என பார்த்தால் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கண் தொடர்பான பிரச்சினைகளும் எலும்பு மற்றும் முதுகு தண்டுவட பிரச்சினைகளும் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. உஷ்ணமான தேகம் என்பதால் நடுத்தர வயதில் கண்ணாடி அணிய வேண்டி வரும். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அதிகமாக உழைப்பதால் கை, கழுத்து மற்றும் எலும்பு போன்றவற்றில் வலியும், வயிற்று வலி, குடல் இறக்கம், நீரிழவு, வாதம் போன்றவற்றில் பாதிப்பும் உண்டாகும். பயணங்களில் அடிபடக்கூடிய வாய்ப்பு உண்டு என்பதால் எதிலும் கவனமுடனிருப்பது நல்லது. பாலியல் தொடர்பான நோய் பிரச்சினைகளும், தைராய்டு, சிறுநீரக பிரச்சினை, டான்சில்ஸ், ஆண்மை குறைபாடு, கர்ப்பப்பையில் நீர்க்கட்டிகள் முதலான பிரச்சினைகளும் வரும் வாய்ப்புகள் உள்ளன. மேலும் இரத்த சோகை, நீர்க்கடுப்பு, அந்தரங்க உறுப்பில் பிரச்சினை, கர்ப்பப்பைக் கோளாறுகள், தோல் நரம்பு பிரச்சினைகள் வரும் வாய்ப்புகள் உள்ளன. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இரத்தம் குறைவு, கை கால்கள் சோர்வு, நெஞ்சு வலி, கண் நோய், தூக்கம் இன்மை, வயிற்று வலி, பால்வினை நோய் போன்றவை வரக்கூடும். அடுத்து எல்லாரும் அவர்களின் பலவீனத்தை அறிந்து அதன் படி நடந்து கொண்டால் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். உங்களின் பலவீனத்தை அறிந்து கொள்ளலாமா? இவர்கள் சத்திய சாய்பாபா அருள் உள்ளவர்கள், மறந்தோம் மன்னித்தோம் என்னும் குணம் பெற்று இருப்பார்கள். என்றாலும் இவர்கள் மற்றவர்களை கேலியாக பேசுவார்கள். மேலும் எதையும் யோசிக்காமல் பல நேரங்களில் மடத்தனமாய் பல தியாகம் செய்வார்கள். எனவே சிலர் ஏளனத்துக்கு ஆளாவார்கள். தனக்குத்தானே பேசிக்கொள்ளும் இவர்கள் எப்பொழுதும் தன் குடும்பத்தை விட பிறருக்கே ஆதரவாக இருப்பார்கள். அன்புக்கு கட்டுப்பட்டவராக இருந்தாலும் இவர்களுடைய எதிர்மறை குண அமைப்பால் கடைசி காலத்தில் தனியாக வாழ வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். புகழ்ச்சிக்கு மயங்குவார்கள். இவர்களை ஆகா ஓகோ என புகழ்ந்தால் போதும். இந்த புகழ் விருப்பத்தின் காரணமாகவே நிறைய இழப்புகளையும் சந்திப்பார்கள். உதவி கேட்டு வருபவர்களுக்கு தயக்கம் இல்லாமல் உதவுவார்கள். ஆனால் அதை சொல்லிக் காட்டியே அவர்களிடமிருந்து பல ஆதாயங்களைப் பெறுவார்கள். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் முக்கிய எதிர்மறையான பண்புகள் என்று பார்த்தால் அமைதியின்மை மற்றும் பதட்டம் என்றுதான் சொல்ல வேண்டும். அவசரச் செயல்பாடுகள் மற்றும் சுயநலத்தின் காரணமாக சில சமயங்களில் பிரச்சனைகளில் சிக்கிக் கொள்வார்கள். பணம் சம்பாதிப்பதில் காட்டும் ஆர்வம், அக்கறை அதை காப்பாற்றிக் கொள்வதில் இருக்காது. ஊதாரித்தனமாக செலவு செய்பவர்கள். ஆயிரம் ஆயிரம் நண்பர்கள் இருந்தாலும் இக்கட்டான நேரத்தில் அனைவரும் காணாமல் போவார்கள். இப்படி பல அனுபவம் இருந்தாலும் தன்னை திருத்திக் கொள்ளவே மாட்டார்கள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் என்ன என்ன நற்காரியங்களை செய்யலாம் என்று பார்ப்போமா? மிருகசீரிஷம் நட்சத்திரம் வரும் நாளில், அதாவது மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் திருமணம், காது குத்துதல், சீமந்தம் செய்தல், ஆபரணங்கள் செய்தல், தானியம் வாங்குதல், விதை விதைத்தல், கிணறு வெட்டுதல், யாத்திரை செல்லுதல், கல்வி கற்கத் தொடங்குதல், கால்நடைகள் வாங்குதல் போன்ற நல்ல காரியங்கள் செய்யலாம். இந்த நட்சத்திர வரும் நாட்கள் நல்ல நாட்களா என்று அறிந்து பிறகு நற்காரியங்களை செய்யவும். ஒரு குழந்தை மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தால் என்ன தோஷங்கள் உண்டாகும், அதற்கு என்ன பரிகாரங்களை செய்யலாம் என்று பார்ப்போம் வாருங்கள்.
மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் 4 பாதங்களில் குழந்தை எந்த பாதத்தில் பிறந்தாலும் தோஷமில்லை, எந்த பரிகாரமும் தேவையில்லை. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பௌர்ணமி விரதம் இருந்து சந்திரனை வழிபட்டால் சகல ஐஸ்வர்யங்களையும் பெறலாம். இத்திங்களூர் சென்று வழிபட்டால் தீராத குறைகளெல்லாம் தீரும். மேலும் ஆதிநாராயண பெருமாள் கோவில் முகுந்தனூர் சென்று வழிபட்டால் திரண்ட செல்வமும் நிறைந்த ஞானமும் பெறலாம். மிருகசிரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிருகசிரிஷ காயத்ரி மந்திரம் சொல்லுங்க. நல்ல காரியங்கள் தான நடக்கும். மிருகசிரிஷம் காயத்ரி மந்திரம். ஓம் சசிசேகராய வித்மஹே மகாராஜாய தீமஹி தன்னோ மிருகசீர்ஷா பிரசோதயாத். மிருகசிரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் வாழ்க்கை சிறக்க செய்ய வேண்டிய பொது பரிகாரம் பற்றி பார்ப்போம். மிருகசிரிஷம் நட்சத்திரக்காரர்களின் ஸ்தல விருட்சம் பாலில்லாத கருங்காலி மரம். இம்மரம்.